ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி பத்து கிலோ அரிசி பத்து கிலோ சிக்கன் சேர்த்து ஒரே Thambiriyani கேஸ் அடுப்பில் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது பத்து கிலோ அரிசிக்கு நான் ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றணும். கால் லிட்டர் மட்டும் குறைச்சி ஊற்றிருக்கேன். அதாவது அதிகமான அரிசியில் அதிகமான கறியோ சமமான கறியோ சேர்க்கும் போது அளவுள்ள எண்ணெயில் அரை லிட்டர் குறைச்சிக்கணும். ஆனால் குறைவாக சேர்க்கும் போது நீங்கள் எண்ணெய் குறைக்கக்கூடாது. இங்கே பத்து கிலோ அரிசி கூட பத்து கிலோ கறி சேர்ப்பதனால குறைச்சிக்கிட்டேன். இது கூட அப்படியே மிதமான சூட்டில் பட்டைகிராம் ஏலக்காய் ஸ்பைசஸ் போட்டு அது கூட பச்சை மிளகாய் சேர்த்து உடனே அது கூட வெங்காயத்தை சேர்த்துட்டோம். வெங்காயம் ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் வெங்காயம், பத்து கிலோவுக்கு மூணு கிலோ வெங்காயம். இதுவே பாஸ்மதி அரிசியாக இருந்தால் ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது அரிசியோட லென்த்து அதிகம், அது சாரம் அதிகமாக இழுக்கும். அதனால் இந்த அரிசியில் வெங்காயம் அதிகமாக சேர்த்தா உங்களுக்கு அந்த அரிசி உதிரியாக கிடைக்காது. நல்லா வீடியோவை பாருங்கள். நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்ல வர்றது அளவும் செய்முறையும் கிடையாது. நம் அனுபவத்தினால் மட்டுமே, உழைப்பினால் மட்டுமே ஒரு நல்ல ஒரு முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும். அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். அந்த வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கி அப்புறமும் நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கிறோம். இப்போ உப்பு சேர்க்குறோம். பத்து கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு. பத்து கிலோ அரிசிக்கு பத்து கைப்பிடி உப்பு, பத்து கிலோ கறிக்கு அஞ்சு கைப்பிடி உப்பு. அதாவது ரெண்டு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு. அரிசிக்கு தனியாக உப்பு, கறிக்கு தனியாக உப்பு. நீங்கள் மாற்றி மாற்றி கேள்விகள் தான் அதிகமாக கேட்குறீங்க. அதாவது எல்லாருமே, நான் மட்டுன்றதில்ல, யூடியூப்பில் லட்சக்கணக்கான மாஸ்டர்கள் உங்களுக்காக புரிய வைக்கணும், தெரிய வைக்கணும்னு அவங்கவுங்க செய்முறை, அவங்கவுங்க கடின உழைப்பை உங்களுக்காக ஈஸியாக சொல்கிறா சொல்லித்தராங்க. நீங்கள் அதை நல்லா புரிஞ்சிக்கிட்டு நீங்கள் செய்கிற அனுபவத்தினால் மட்டும்தான் நீங்கள் தெளிவாக கற்றுக்க முடியும். இதுதான் உண்மை. இதை தான் நான் சொல்ல வந்திருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அது கூட தயிர், லெமன் சாறு, தக்காளி, அதாவது எலுமிச்சப்பழ சாறு முன்னாடியே ஊற்றினா கசப்பு வரும்னு சொல்கிறீங்க. இங்கே பத்து கிலோ அரிசிக்கு பத்து கிலோ கறிக்கு அஞ்சு ஆறு எலுமிச்சை சாறு தான் ஊற்றுறோம், கண்டிப்பாக வராது. ஆனால் எலுமிச்சை சாறு சேர்க்காமலும் பிரியாணி செய்யக்கூடாது. நீங்கள் ஒரு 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 சுவை எதிர்பார்க்குறீங்கள, அந்த உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் சேர்ந்து தான் நம் நாக்கின் சுவையை அதிகப்படுத்தி நமக்கு பிரியாணியோட ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. இங்கே ஒரு கிராமத்தில் செஞ்ச அவங்களுக்கு அந்த கொஞ்சமாக மசாலா சேர்த்து நம்ம செஞ்சாதான் அந்த சாப்பிடவும் சரி, அவங்களுக்கு அந்த வாசனையும் சரி. ஏன்னா அவங்க ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இதை பழகிட்டாங்க. நம்ம பத்து கிலோ அரிசிக்கு பத்து கிலோ கறிக்கு மசாலா சேர்க்கவே தேவையில்லை. இடம் பொருள் ஏவல்ன்ற மாதிரி அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் பிரியாணி செய்கிறாங்க. நானும் செய்கிறேன். சில பேர் வீடியோவுக்காக நான் இங்கே சேர்க்க மாட்டேன், நான் அங்கே சேர்க்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது.
ஏன்னா உங்ககிட்ட எனக்கு வேலை கொடுங்க, நான் உங்கள் வேலைக்காக தான் நான் வீடியோ போடுறேன் கிடையாது. என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு உண்மை என்ன, அதனுடைய வழிகள் என்ன, அதோடைய உழைப்பு என்னன்னு தான் நான் சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன். இந்த வருடத்துக்குள்ளே நூறு சிறந்த மாஸ்டர்களை என்னால் உருவாக்க முடியும்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது. சிக்கனை சேர்த்து, அதாவது கொஞ்சமாக நம்ம பிரியாணி செய்யும்போது சிக்கனை நல்லா வதக்கும் போதே ஒரு அரை பதத்துக்கு வேக வைக்கணும். அப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதி விட்டு நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா நூறு கிராம் சைஸு நமக்கு அதிக கனமான பிரியாணி செய்யும் போது சீக்கிரமாக நமக்கு அது சிக்கன் வெந்துடும், நல்ல ஒரு ஜூஸியான பக்குவத்தில் இருக்கும். அது மாதிரி அரிசியை எல்லா வேலையும் செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வைக்கணும். அலசி வடிகட்டி ஊற வச்சுட்டு அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசி அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா கேஸ் அடுப்பில் செய்யும் போது சீக்கிரமான கொதி வந்துடும். நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் சிக்கன் பீஸு உடஞ்சிடும், தண்ணீர் அளவு குறைஞ்சிடும். நீங்கள் அரிசிக்கு ஏற்ற பதம் கிடைக்காம உங்களுக்கு சாதம் பிரியாணி வெரைச்சியாக கிடைச்சிரும். அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டு தட்டு போட்டு மூடிடுறோம். நம்ம விறகடுப்பில் மூணு முறை நாலு முறை திறந்து திறந்து கிளறி நம்ம தட்டு மூடலாம். ஆனால் கேஸ் அடுப்பில் ஒரு ரெண்டு முறை மேலுக்கு நீங்கள் மூடக்கூடாது. ஏன்னா நடு பகுதியில் அனல் அதிகமாக இருக்கும், சீக்கிரமாக தீச்சல் பிடிச்சிரும். அதனால் ஒரு ரெண்டு முறை தட்டை திறந்து கிளறி விட்டு மூணாவது முறை நீங்கள் தட்டை மூடாமலே எல்லா பக்கமும் கிளறி கிளறி அந்த அனல் பதத்தில் அரிசியும் தண்ணி ஒன்றா சேர சேர அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். என்னுடைய சேனலில் நிறைய வீடியோ போட்டுட்டேன். எல்லா அளவும் செய்முறையும் பக்குவம் பதம் உழைப்பு என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டேன். எல்லாத்துக்கும் மீறின ஒரு வேலை, ஃபிசிக்கலான வேலை. நான் அதனால் மட்டும்தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும். இப்போது கேஸ் அடுப்பில் செய்யும்போது எந்த அளவுக்கு அனலை குறைக்கணும், எந்த அளவுக்கு தம் போடணும், எவ்வளோ நேரம் தம் போடணும், இது இது வந்து சின்ன வீடியோ தான். ஆனால் என் சேனலில் புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் நிறைய கேஸ் அடுப்பில் செய்கிற வீடியோ போட்டிருக்கேன். இருபது கிலோ பதினஞ்சு கிலோ செய்கிறது போட்டிருக்கேன். போய் பாருங்கள். பொறுமையாக நிதானமாக, அதாவது ஏதோ நான் வந்துட்டேன் ஒரு ஷோவுக்கு நான் வீடியோ போடுறேன் அப்படி ஸ்டைலாக எண்ணெய் ஊற்றி அப்படி உப்பு காரம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு காட்டுற வீடியோ என் வீடியோ கிடையாது. நல்ல ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் மாஸ்டராக ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக என் வீடியோ பாருங்கள். இப்போது அந்த அரிசியும் தண்ணி ஒன்றா சேரும்போது பக்கத்தில் ஒரு விறகடுப்பில் முப்பது கிலோ பிரியாணி செஞ்சுருந்தேன். அந்த தம்மை அந்த கந்தில் இன்னும் கொஞ்சம் விறகு வச்சு நான் பற்ற வச்சுருக்கேன். ஏன்னா கேஸ் அடுப்பில் நம்ம தவாக்கல் வைக்கலை, மேலே வந்து கொட்டாங்கச்சேரி வைக்கலை, அந்த கந்தே எடுத்து நம்ம தம் போட போகிறோம். நல்ல நீர் இழுத்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். அது இல்லாமல் அந்த கந்து போகிறதுனால நமக்கு என்ன ப்ராசஸ் நடக்குது, கேஸ் அடுப்பில் ஏன் நமக்கு சொத சொதன்னு இருக்குது அப்படின்னு தெளிவான வீடியோ என் சேனலில் நிறைய போட்டிருக்கேன், போய் பாருங்கள். எப்போவுமே கேஸ் அடுப்பில் தம் போடும்போது நான் சொல்லுவேன், நீர் மாதிரியே இருக்கக்கூடாது, பபுள்ஸ் மாதிரியே இந்த அந்த வரக்கூடாது. அதனால் நீங்கள் நல்லா ட்ரையாக போட்டால் தான் உதிரியாக கிடைக்கும், உங்களுக்கு முழுமையான ஒரு நீர்ப்பதம் இல்லாமல் இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே நம்ம விறகடுப்பில் எப்படி தம் போட போகிறோமோ அதே போல் போட போகிறோம். அதனால் கொஞ்சம் நீர் பதத்தை வச்சு போட போகிறோம். இல்லை நீங்கள் கேஸ் அடுப்பில் ப்ராப்பராக எனக்கு தம் போடுறத பார்க்கணுன்னா என் சேனல் உள்ளே போங்க. கீழே பார்த்தீங்களா, அதனால் குறைச்சிக்கிட்டே இருக்கேன். அதாவது அந்த சாதமும் நீரும் ஒன்றா சேர சேர அப்படியே டைட்டாக கீழே பாருங்கள், குனிஞ்சி குனிஞ்சி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தீச்சலே இல்லாமல் நமக்கு சாப்பாடு சூப்பராக கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீர் பக்குவத்தில் விறகு விறகடுப்பு கந்தில் நம்ம தம் போட்டால் தான் அந்த நீரை இழுத்து சாப்பாடு பூத்து நல்ல உதிரியாகவும் நல்ல பொச பொசமும் சாப்பாடு நமக்கு செம்மையாக இருக்கும். நல்லா தெளிவாக சொல்கிறேன், என் மாஸ்டர்களுக்கு, ஏன் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு, நல்ல குவாலிட்டியான அரிசியில் சமமான கறியோ கூடுதலாக கறியோ சேர்க்கும் போது தான் நல்ல ஒரு சுவையான பிரியாணியை கொடுக்க முடியும். கேட்டு வாங்கி செய்யுங்க, நல்ல ஒரு பெரிய சமையல்காரங்களாக உருவாருங்க. இதே பத்து கிலோ அரிசியில் அஞ்சு கிலோ கறி சேர்க்குற மாதிரி இருந்தால் ரெண்டு ரெண்டரை ரெண்டு கிலோ வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு கிலோ பூண்டு, முக்கால் கிலோ இஞ்சி சேர்த்துக்குங்க. அதாவது எந்த அளவுக்கு கறியை நம்ம கூடுதலாகவோ சமமாகவோ சேர்க்குறோமோ
அந்த அளவுக்கு இஞ்சி, வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் சேர்த்துக்கணும். இதை ஏன் நல்லா புரியணும்னா என் சேனல் வீடியோ பாருங்கள். இது நம்ம செய்முறை. தம் போடும்போது ஒரு சின்ன பாத்திரம் வச்சு அதில் நெய் ஊற்றி கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு அப்படியே மூடி தம் போட்டால் அந்த நெய் அப்படியே காஞ்சி அதில் முந்திரி பொரிஞ்சு அந்த ஃப்ளேவர், அந்த வாசனை உண்மையிலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் கூட ஒரு கிலோ அரை கிலோ செய்யும்போது செஞ்சு பாருங்கள், வாசனையாக இருக்கும். அப்படியே சாப்பிட்ற ஃப்ளேவர் நமக்கு நேச்சுரலாக இருக்கும், நெய்யோட வாசனை. கடைசியாக அப்படியே புதினா மல்லியை தூவி நம்ம தட்டு போட்டு மூடி நம்ம தம் போட்டாரோம். இங்கே ஒரு ஃபங்க்ஷனில் செய்யும்போது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் நாங்கள் சாப்பாடு பரிமாற போயிட்டோம். இதை உடச்சி காமிக்க எங்களால் முடியல. நம்ம பிரியாணி எப்போவும் கடைசியில் நல்லா உதிரியாக சூப்பராக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக கம் ரிப்ளை பண்ணுறதுக்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், நம்ம வைக்கிற இடத்துலேருந்து, விறகுலேருந்து, கம்பி அடுப்புலேருந்து, வட்டாவிலேருந்து, ஒவ்வொரு மல்லிகை பொருளிலிருந்து நம் உழைப்பினால் தான் மட்டுமே ஒரு நல்ல பிரியாணி உருவாக்க முடியும். என் சேனல் வீடியோ பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நீங்களும் செய்கிற ஒரு உதவியாக இருக்கும். இந்த உலக நாடுகளில் மிக மோசமான பிரியாணின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். வடி பிரியாணி தெளிவாக கற்றுக்கணுன்னா இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் கற்றுப்பீங்க, அவ்வளோ இருக்குது.